அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது கோர்ட்லேருந்து உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 31/12/2024 கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் அப்படின்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க, ஏஜ் லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் நண்பா. நீங்கள் இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்கான லிங்க் அப்படின்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலியமாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல Notification பார்த்துடலாம். அதாவது சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து Notification அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி தேதி 31/12/2024. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஸோ என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கோர்ட் மாஸ்டர் போஸ்ட்டு ஷார்ட் ஹேண்டில், so group A gazetted post கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி senior personal assistant and personal assistant, அதாவது குரூப் பியின் கீழ் வரக்கூடிய போஸ்ட்டு. ஸோ இந்த போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா Notification அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மூன்று விதமான போஸ்ட்டு. ஸோ வேக்கண்ட் பொறுத்தளவு கோர்ட்டு மாஸ்டர் வேக்கண்ட்டுக்கு 31 வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ அதே மாதிரி சீனியர் பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு 33 வேக்கண்ட் இருக்குது. அதே மாதிரி பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு 43 வேக்கண்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இனிஷியல் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேசிக் பே அப்படின்றது எப்படி இருக்குன்னா, அதாவது கோர்ட் மாஸ்டர் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பேசிக் பே வந்து 67,700லேருந்து உங்களுக்கு சேலரி அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சீனியர் பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு 47,600 ரூபா சம்பளம். அதே மாதிரி பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு 44,900 வந்து பார்த்தீங்கன்னா சம்பள வீதம், அதாவது பேசிக் பே அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்க்ரீஸ் இல்லை டிக்ரீஸ் ஆகும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே என்னென்ன கல்வி தகுதிகள் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் என்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தோன்னா கல்வி தகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது for the post of court master post கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது டிகிரி இன் லா, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் லாவில் வந்து டிகிரின்றது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ அதேமாதிரி ஷார்ட் ஹேண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிமிடத்துக்கு 120 வார்த்தைகளை வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கிலீஷில் அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன், அதாவது கம்ப்யூட்டர் பற்றின நாலேஜ் உங்களுக்கு தெரியணும். அதேமாதிரி டைப்பிங் ஸ்பீடு வந்து கம்ப்யூட்டரில் 40 வார்த்தைகள் ஒரு நிமிடத்துக்கு வந்து நீங்கள் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டைப் பண்ணி கொடுக்குற மாதிரி. ஸோ அந்த டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. அது போக எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்தவரை மினிமம் 5 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெலவெண்ட் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது கோர்ட் மாஸ்டர் போஸ்ட்டுக்கு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சீனியர் பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நீங்கள் எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதுமானது. இதே ஷார்ட் ஹேண்டில் வந்து பார்த்தோன்னா 110 வார்த்தைகள் ஒரு நிமிடத்துக்கு வந்து நீங்கள் ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும் இங்கிலீஷில். அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். டைப்பிங் ஸ்பீடு வந்து 40 வார்த்தைகள் ஒரு நிமிடத்துக்கு வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து for the post of personal assistant போஸ்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஷார்ட் ஹேண்டில் இங்கிலீஷில் 100 வார்த்தைகள் ஒரு நிமிடத்துக்கு நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன் உங்களுக்கு கம்ப்யூட்டரில் நாலேஜ் இருக்கணும். அதே மாதிரி டைப்பிங் ஸ்பீட் 40 வார்த்தைகள் ஒரு நிமிடத்துக்கு நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், டைப்பிங் ஸ்பீட் தெரியணும்னு சொல்கிறாங்க. ஷார்ட் ஹேண்ட் பொறுத்த அளவு அந்த ரைட்டிங் ஸ்பீடு மட்டும் பார்த்தீங்கன்னா டிஃபர் ஆகுது. ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தோன்னா மற்ற அதாவது பர்சனல் அசிஸ்டன்ட், சீனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டும் பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் போதுமானது, எனி டிகிரி. இப்போ கோர்ட் மாஸ்டர் போஸ்ட்டுக்கு மட்டும் நீங்கள் அதாவது டிகிரி இன் லா கொடுத்துருக்காங்க. ஸோ லாவில் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ இதான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் என்ன கொடுத்துருக்காங்க, அதேமாதிரி எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தோன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் அதாவது வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். கோர்ட் மாஸ்டர் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 30 முதல் 45 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ சீனியர் பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு 18லேருந்து 30 வயது கொடுத்துருக்காங்க. பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 30 வயது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்தளவு எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஸோ அதேமாதிரி பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தோன்னா யூஸ்வல் ரிலாக்ஸேஷன், அதாவது ஸோ நாம்ஸ் பிரகாரம் வந்து என்ன ரிலாக்ஸேஷன் இருக்கோ அது வந்து பொருந்தும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதாவது அந்த எக்ஸாமினேஷன் பேட்டர்ன், அதாவது செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், அதேமாதிரி செலெக்ஷன் ஃபார் the post கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கோர்ட் மாஸ்டர் போஸ்ட்டு ஷார்ட் ஹேண்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ டைப்பிங் ஸ்பீட் டெஸ்ட் கம்ப்யூட்டரில் வந்து இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். மினிமம் வந்து 40 வார்த்தைகள் ஒரு நிமிடத்துக்கு நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து மிஸ்டேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2% வந்து அலௌட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மார்க் இருக்கும். மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ் வந்து ஒரு 5 மதிப்பெண்கள் வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஷார்ட் அண்ட் இங்கிலீஷில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் இருக்கும். 120 வார்த்தைகள் நம்ம வந்து பார்த்துருந்தோம் இல்லையா. மேக்ஸிமம் மிஸ்டேக் வந்து 5% வந்து அலௌட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து 7 நிமிடத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இந்த டியூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஷார்ட் ஹேண்டுக்கு. ஸோ அதே மாதிரி மெத்தட் ஆஃப் கிராஜுவேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து 100 கொடுத்துருக்காங்க. மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ்ன்றது ஒரு 50 மதிப்பெண்கள் வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட்டு. ஸோ வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து கொஸ்டின் பேப்பர் அப்படின்றது இருக்கும். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக இருக்கும். 100 கேள்விகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 50 வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின். அதே மாதிரி 15 கேள்விகள் ஜென்ரல் ஆப்டிடியூட். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் நாலேஜ் பொறுத்த அளவு, அதாவது நாலேஜ் இன் லாவில் வந்து பார்த்திங்கன்னா 25 கொஸ்டின் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 100 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ் வந்து நீங்கள் 50 மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் டியூரேஷன் பொறுத்தளவு 1 ஹவர் 45 நிமிடங்கள் வந்து டெஸ்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி அப்ஜெக்டிவ் டைப் கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட்ன்றது சொல்லியிருக்காங்க. So minimum marks for reserved category, அதாவது பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் பிடபிள்யூடி கேண்டிடேட்னா will be 45 marks அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து இன்டர்வியூ ப்ராசஸ், அதாவது பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து 30 மதிப்பெண்கள், மினிமம் வந்து குவாலிஃபை மார்க்ஸ்ன்றது ஒரு 15 மதிப்பெண்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதே பிடபிள்யூடி கேட்டகரி ரிசர்வ்டு கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா 13.5 மதிப்பெண்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் அப்படின்றது கோர்ட்டு மாஸ்டர் போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இதை நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சீனியர் பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு என்ன மாதிரி எக்ஸாமினேஷன் இருக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் டைப்பிங் ஸ்பீடு வந்து இருக்கும். டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் இருக்கும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 40 வார்த்தைகள் ஒரு நிமிடத்துக்கு நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. 10 மினிட்ஸ் வந்து டியூரேஷன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஷார்ட் அண்ட் இங்கிலீஷில் வந்து அந்த டெஸ்ட்டு இருக்கும். 110 வார்த்தைகள் வந்து நீங்கள் பெர் மினிட்டுக்கு டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் friends. So maximum mistake permissible வந்து 5% வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 7 நிமிடத்தில் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் டைப் எழுதுகிற மாதிரி இருக்கும் ஷார்ட் ஹேண்ட் வந்து. ஸோ அந்த டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா written test. So written test பொறுத்தளவு அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். ஸோ சேம் தான் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் 100 மார்க்கு, மினிமம் குவாலிஃபைங் 50 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. ரிசர்வ் கேட்டகரியில் இருக்கீங்கன்னா 45 மார்க் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் டியூரேஷன் பொறுத்தளவு 1 மணி நேரம் 45 நிமிடங்கள் வந்து இருக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. So objective type computer knowledge test இருக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 10 மதிப்பெண்கள், மினிமம் வந்து 5 மதிப்பெண்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ரிசர்வ் கேட்டகரியில் வரீங்கன்னா 4.5 மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்வியூ பொறுத்தளவு மேக்ஸிமம் 30 மார்க்கு, ஸோ மினிமம் வந்து 15 மதிப்பெண்கள் அப்படின்றது வாங்கணும். ரிசர்வ் கேட்டகரி இருக்கீங்கன்னா 13.5 மதிப்பெண்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா சேம் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 40 வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் கம்ப்யூட்டரில், 10 மினிட்ஸ் டியூரேஷன். ஸோ அதேமாதிரி குவாலிஃபை மார்க்ஸ்ன்றது மினிமம் 5 மதிப்பெண்கள் வாங்கணும் 10க்கு. ஸோ அதுமாதிரி ஷார்ட் ஹேண்ட் வந்து 100 வார்த்தைகள் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ 7 நிமிடம் டைம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே தான் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி ரிட்டன் டெஸ்ட்டு பொறுத்தளவு அப்ஜெக்டிவ் டைப் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ சேம் தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்டர்வியூ பொறுத்தளவு பார்த்தோன்னா மேக்ஸிமம் 30 மதிப்பெண்கள், மினிமம் 15 மதிப்பெண்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பொறுத்தளவு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா சென்னை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நீங்கள் சென்னையில் வந்து நீங்கள் டெஸ்டஸ் அப்படின்றத நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டீட்டெயில் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து registration of application and payment fees of கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்தளவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதாவது www.sci.gov.in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைனில் தான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்தளவு டெஸ்ட் ஃபீஸ் வந்து 1000 ருபீஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 1000 ரூபாய் நான் ரீஃபண்டபுள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
ஸோ ஜென்ரல் ஓபிசி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் ரீஃபண்டபிள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா 250 ரூபாய் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது SC, ST, ex serviceman, PH candidates, அதுமாதிரி dependent on freedom fighters. So இந்த கேட்டகரியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா 250 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீஸ் அப்படின்றத நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைனில் மட்டும்தான் பேமெண்ட் பண்ண முடியும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான Notification லிங்க் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்ளை பண்ணக்கூடிய அந்த லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்து நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் இருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.